அனைவருக்கும் வணக்கம். ஜோஸ் பட்லர் தலைமையிலான இங்கிலாந்து கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. இதில் இந்திய அணியுடன் 5 போட்டிகள் கொண்ட t20 கிரிக்கெட் தொடரில் விளையாட உள்ளது. இதன் முதல் போட்டி ஜனவரி 22 கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்திலும், ஜனவரி 25 இரண்டாவது போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்திலும், மூன்றாவது போட்டி ராஜ்கோட் மைதானத்திலும், நான்காவது போட்டி புனேயிலும், ஐந்தாவது போட்டி மும்பையிலும் நடைபெற உள்ளது. அனைத்து போட்டிகளும் இரவு 7 மணிக்கு துவங்கும். முன்னதாக 6:30 மணிக்கு டாஸ் போடப்படும். இந்த போட்டிகள் அனைத்தும் star sports சேனலில் பார்க்கலாம். ஆன்லைனில் disney hotstar ஆப்பில் கண்டுகளிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்திய அணிக்கு சூரியகுமார் யாதவ் கேப்டனாகவும் அக்சர் பட்டேல் துணை கேப்டனாகவும் செயல்படுவர். மேலும் சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, ரிங்கு சிங், நிதிஷ் ரெட்டி, கார்த்திக் ராணா, அர்ஷித் சிங், முகமது சமி, வருண் சக்கரவர்த்தி, ரவி பிஷ்னாய், வாஷிங்டன் சுந்தர், துருவ் ஜுரல் ஆகியோர் இந்திய அணியில் இடம்பெற்றுள்ளனர். வேகப்பந்து வீச்சாளர் முகமது சமி குணமாகி அணியில் மீண்டும் இணைந்தது இந்திய அணிக்கு மேலும் பலம் சேர்க்கும். அவர் கடைசியாக 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில்தான் விளையாடியிருக்கிறார். இந்திய அணியை பொறுத்தவரை கடந்த 3 மாதங்களாக டெஸ்டில் தோல்வி மேல் தோல்வியை சந்தித்து வருகிறது. நியூசிலாந்து, ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடர்களை இழந்தது. ரசிகர்கள் மனதில் ஏற்பட்ட இந்த வலியை t20 தொடரில் ஆற்றுவதற்கு முயற்சி செய்யலாம். கேப்டனாக சூரியகுமார் களமிறங்குகிறார். மிஸ்டர் 360 டிகிரி என அழைக்கப்படும் இவர் மைதானத்தில் நாலாபுறமும் பந்தை விளாசும் திறன் பெற்றவர். துணை கேப்டனாக அவதாரம் எடுக்கிறார் குஜராத்தின் ஸ்பின் ஆல்ரவுண்டர் அக்சர் படேல். சாம்பியன்ஸ் டிராபிக்கு புறக்கணிக்கப்பட்ட கீப்பர் பேட்டர் சஞ்சு சாம்சன் துவக்க வீரராக இறங்கலாம். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான t20 தொடரில் சதங்களாக விளாசிய இவர் மீண்டும் மிரட்டலாம். மெல்போர்ன் டெஸ்டில் சதம் அடித்த நிதிஷ்குமார், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா, ரிங்கு சிங் என பேட்டிங் படை நீள்கிறது. கணுக்கால் காயத்திலிருந்து மீண்ட வேகப்புயல் சமி 14 மாதங்களுக்கு பின் இந்திய அணிக்காக களமிறங்குகிறார். பும்ரா இடம்பெறாத நிலையில் இவர் மீதான சுமை அதிகரித்துள்ளது. அர்ஷித் சிங், ஹர்ஷித் ராணா, வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னோய் என பந்துவீச்சிலும் இந்திய அணி பலம் வாய்ந்ததாகவே காணப்படுகிறது. அதேபோல ஜோஸ் பட்லர் தலைமையிலான இங்கிலாந்து கிரிக்கெட் அணியும் பேட்டிங், ஃபீல்டிங், பவுலிங் மற்றும் சிறந்த பயிற்சியாளர் என மிகவும் பலம் வாய்ந்த அணியாகவே காணப்படுகிறது. அதே நிலையில் சூரியகுமார் யாதவ் தலைமையில் போட்டியிட்ட அனைத்து தொடர்களிலும் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதேபோல இந்த தொடரையும் இந்திய அணி வெல்லும் என ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த தொடர் முடிந்த பின்பு இங்கிலாந்து அணி ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியுடன் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் மோதுகிறது. இந்திய அணியா இங்கிலாந்து அணியா பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.